அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் மீசான் என்கிற தராசு தொடர்பாக ஒரு சில முக்கியமான போதனைகளையும் அதிலே ஒரு அடியானினுடைய செயல்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சில செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திருக்குரானில் சூரா அல் அராஃப் என்ற ஏழாவது அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்கள் ஏறத்தாழ ஒரு ஆறு அல்லது ஏழு அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, அல் வஸ்னு யௌம இதினில் ஹக், மறுமை நாளினுடைய அந்த எடை நெருக்கக்கூடிய காரியம் என்பது நிச்சயம் நடந்தேற தீரக்கூடியது. ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, யாருடைய நன்மை தட்டு கனத்து விடு விடுகிறதோ ஃபஉலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். மறுமை நாளில் ஒரு அடியானினுடைய வெற்றி என்பது நன்மை அதிகரிப்பதில் இருக்கிறது. ஒமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக்க ஹஸீரு அன்ஃபுஸஹும் பிமா கானு பி ஆயாத்தினா யல்திமூன், யாருடைய நன்மை தட்டு கணக் கணக்காமல் லேசாகி விட்டதோ, தீமை அதிகரித்து விட்டதோ, அவர்கள் தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்ட அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் விஷயத்தில் அநீதி இழைத்த மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முழு மறுமையினுடைய வெற்றி என்பது அதிகப்படியான நன்மைகளில் இருக்கிறது. நன்மைகளில் நாம் குறைந்துவிடக்கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. நபி அவர்கள் இந்த மீசான் தராசு தொடர்பாக ஒரு செய்தியை உணர்த்துகிறார்கள். மறுமை நாளில் எத்தனையோ பல விசாரணையின் அமைப்புகளை நாம சந்திக்கணும். சிராத் என்கிற பாலத்தை சந்திக்க வேண்டும். அல் கௌசர் என்கிற நீர் தடாகத்தை நாம் சந்திக்க வேண்டும். அது ஒரு விசாரணை அமைப்பு. அல் கௌசர்ல தண்ணி கிடைச்சா அவர்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள். அங்க தண்ணீர் கிடைக்காமல் தடுக்கப்படுகிறார்களே ஆனால் அவர்கள் நரகத்திற்குரியவர்கள். அல்லாஹ் அதை அங்க உணர்த்துவான்.
அதே போன்று சிலருக்கு பதிவு புத்தகத்தை அல்லாஹ் வலது கையில் இடது கையில் வழங்குவான். சிலரை அல்லாஹ் திரையோடும் திரையற்ற நிலையிலும் அல்லாஹ் விசாரிப்பான். இப்படி வெவ்வேறு விதமான விசாரணை அமைப்பு இருப்பதை போன்று மீசான் என்கிற தராசை அல்லாஹ் நிறுவி அடியாறுகளுடைய நன்மைகளை தீமைகளை எடை நிற்பான் என்று மார்க்கம் சொல்கிறது. சஹீஹ் புகாரியினுடைய செய்தியில் ஆறாவது பாகத்தினுடைய இறுதி நபிமொழியாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். கலிமத்தானி, மக்களை இரண்டு வாக்கியங்கள் இருக்கிறது. ஹஃபீஃபத்தானி அலல் இசான், அது நாக்குக்கு ரொம்ப லேசான வார்த்தை, சொல்லுவதற்கு கஷ்டமான வார்த்தையெல்லாம் கிடையாது. ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானுக்கு மிக பிரியத்திற்குரிய வார்த்தை அந்த ரெண்டு. சகீலத்தானி ஃபில் மீசான், மீசான் என்கிற நன்மை தீமை எடை நிற்கக்கூடிய அந்த தராசில் நன்மை தட்டில் எடை மிகுந்த வாக்கியம் இந்த இரண்டு வாக்கியம் என்று சொல்வதில் இருந்தே ரசூலுல்லாஹ் அந்த விசாரணை நீங்க சந்திக்கணுங்கிறத காட்டி தராங்க. அந்த விசாரணையில் நன்மை அதிகம் இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும், அதிகப்படுத்துற ரெண்டு வாக்கியத்தை சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ் தூயவன் அவனை போற்றுகிறேன் என்கிற வாக்கியமும் மகத்துவம் பொருந்திய அல்லாஹ் தூய்மையானவன் என்கிற இந்த வாக்கியத்தை அதிகமாக மொழியுங்கள். இதுக்கு கணக்கீடு கிடையாது, நூறு முறை ஆயிரம் முறை அப்படிலாம் கிடையாது, அல்லது காலையில மாலையில என்று கிடையாது. எவ்வளவு வேண்டுமானாலும் எந்த பொழுதுகளில் வேண்டுமானாலும் இதை நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு வாக்கியமும் மீசான் தராசில் எடை மிகுந்ததாக அமையும் என்பதை நபி அவர்கள் சொல்லுகிற செய்தியை பார்க்க முடிகிறது. இதே போன்று மீசான் தராசு தொடர்பாக நபி அவர்கள் இன்னொரு செய்தியை சொன்னார்கள். இது அபூதாவூத் போன்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மீசான் தராசை எடை நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அதை கணக்க வைக்கக்கூடிய ஐந்து காரியம் இருக்கிறது. நாங்க நிறைய காரியம் இருக்கு இஸ்லாத்துல, அதுல இந்த அஞ்சு காரியம் முக்கியமான காரியங்கள். அது அந்த அதனுடைய எடையை அதிகப்படுத்தி விடும். ரசூலா பட்டியல் போடுறாங்க. முதல் வார்த்தை தஸ்பீஹ், சுபஹானல்லாஹ் என்று சொல்வது. இரண்டாவது வார்த்தை தஹ்மீது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. நம்ம எல்லாத்தையுமே தஸ்பீஹ்னு வச்சிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாமே தஸ்பீஹ் செய்யறது. சுப்ஹானல்லாஹ் மட்டும்தான் தஸ்பீஹ் செய்வது. தஹ்மீத் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. மூன்றாவது வார்த்தை வார்த்தை தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது. தக்பீர்னா அல்லாஹ் அக்பர் மட்டும்தான். அப்ப நான்காவது வார்த்தை தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழிவது. ரசூலுல்லாஹ் நாலு வார்த்தை சொல்றாங்க, தஸ்பீஹ், தஹ்மீது, தக்பீர், தஹ்லீல். சுப்ஹானல்லாஹ் சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது, அல்லாஹ் அக்பர் சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. அப்ப திக்ருகளை ரசூலுல்லாஹ் முன்னிறுத்தி விட்டு ஐந்தாவதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு புள்ள பிறந்து பருவ வயதை அடைவதற்கு முன்னாடி ஒரு புள்ளனாலும் அது மௌத்தாகி விடுமே ஆனால் அதற்காக அவர் பொறுமையை கடைபிடிக்கிறார். அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான் என்று அவர் அதை கடந்து சென்று விடுவார். அல்லாஹ்வுக்காக பொறுமையாக கடந்து சென்று விடுவாரே ஆனால் இதுக்கு ஒரு கூலி அல்லாஹ் கொடுப்பான். இது எவ்வளவு பெரிய கூலியாக இருக்கும்னு மீசான் தராசி அதை நிரப்பி விடும் நாங்க சொல்ல. ரொம்ப சிம்பிளான காரியம். அதுவே ரெண்டு புள்ள மௌத்தாகி அவர் பொறுமையை கடைபிடிப்பார்னா அதை மட்டும் காரணம் வச்சு அல்லாஹ் சொர்க்கம் அனுப்பிடுவான்னு இன்னொரு செய்தி இருக்கு. ரசூலுல்லாஹ் ஒரு முறை பெண்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். எந்த தாய் தந்தையருக்கு மூன்று குழந்தை அல்லாஹ் கொடுத்து அந்த மூணு பிள்ளையும் பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மௌத்தாகி விட்டதோ, ஒரு புள்ள பிறக்குது ஆறு வயசுல மௌத்தாவுது, ஒரு புள்ள பிறக்குது ஆறு மாசத்துல மௌத்தாவுது, ஒரு புள்ள பிறக்குது பத்து வயசுல மௌத்தாவுது, இப்படி மூன்று பிள்ளைகள் பிறந்து அது தொடர்ச்சியா பிறக்கணும்னு அவசியம் கிடையாது. மொத்தத்தில் அவர் வாழ்நாள்ல மூணு பிள்ளை பிறந்து மூணு பிள்ளையை அவர் பருவ வயதை அடைவதற்கு முன்பாகவே தவற விட்டு விடுவாரே ஆனால் அது மௌத்தாகி விடுமே ஆனால் அதற்கு அவர் பொறுமையாக இருந்தால், பொறுமை தான் முக்கியம், இந்த மௌத்தாவதெல்லாம் முக்கியம், அவர் பொறுத்து கொண்டு அதை கடந்து விடுவாரே ஆனால் அவருக்கு சொர்க்கம் உறுதி. இப்போ உடனே சஹாபி பெண்மணியில ஒருத்தங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய திரு மூணு நீங்க ரெண்டுக்கு உண்டாது, ரெண்டு புள்ள இருந்து மௌத்தாயிட்டு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? ஆ கிடைக்கும். நாங்க அந்த நபி தோழியர் ஒண்ணுன்னு கேட்கல, ரசூலுல்லாஹ் ஒன்றை குறித்து சொல்லல. ஆனா இந்த செய்தியில் சொல்றாங்க, யாருக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த ஒரு பிள்ளை மௌத்தாயிடுச்சோ அதுல அவர் பொறுமையாக இருப்பாரே ஆனால் அதுக்கு ஒரு கூலி எல்லாம் கொடுப்பான். இந்த இந்த விஷயத்துக்கு இந்த கூலி வச்சுக்கணும். அந்த கூலியை கொண்டு வந்து மீசான் தராசுல வச்சா மீசான் தராசை அது நிரப்பிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ரெண்டு செய்தி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்கிற திக்ரை பற்றியும் இந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மற்றும் பிள்ளையினுடைய மரணத்தை பொறுத்துக் கொள்வது தொடர்பாகவும் ரசூலுல்லாஹ் இந்த மீசான் என்கிற தராசை பற்றி சொல்கிறார்கள். இந்த மீசான் என்ன அர்த்தம்னா, மீசான்னாலே தராசுன்னு அர்த்தம். நம்ம மீசான் தராசு மீசான் தராசுங்கணும். மீசான்னாலே அரபுல என்ன அர்த்தம் தான்? தராசு என்று அர்த்தம். மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு தராசு வச்சிருக்கிறான். அது உலகத்தினுடைய நீங்க பொருட்களை அளவிடுவதை போன்று இல்லாமல் நன்மை தீமைகளை அளவிடக்கூடிய ஒரு தராசை இருக்கும். அதுல எந்த ஒரு நேரத்திலும் அது அநியாயத்தை காட்டாது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய கரத்துல உள்ளது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை தான் அங்க காட்ட போகுது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தராசு தொடர்பாக இதை நன்மையை அதிகப்படுத்துவது தொடர்பாக நமக்கு உணர்த்துகிறார்கள். நன்மை அதிகப்படுத்தணும். ஒருவேளை நன்மை குறைந்து விடுமையானால் அல்லாஹ் நமக்கு எதை தீர்ப்பாக தருவான்? நரகத்தை தந்து விடுவான். தீமையை இல்லாம வான்னு அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. நீங்க குர்ஆன் முழுக்க பாருங்க, தீமையை ஒண்ணு கூட கொண்டு வந்துடக்கூடாது, நன்மை மட்டும் தான் இருக்கணும்னு நல்லா பேசல. நீ தீமையை கொண்டு வா, பிரச்சனை இல்லை, ஆனா அதை விட எது கூட இருக்கணும்? நன்மை கூட இருக்கணும். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தீமையை நீங்கள் செய்து விட்டால், செய்யக்கூடாது, ஒரு இரையச்சவாதி செய்ய மாட்டான். ஒரு பேச்சுக்கு ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் சில தவறுகளில் ஒரு தீமைகளில் ஒருவன் ஈடுபடுவானே ஆனால் அதை தொடர்ந்து உடனே ஒரு நன்மை பண்ணிருங்க. ஒரு தீமை செஞ்சிட்டீங்க, அல்லாட்ட அதுக்கு மன்னிப்பு தேடிருங்க, தொடர்ந்து என்ன பண்ணிருங்க, உடனே ஒரு நன்மையை நீங்கள் செய்து விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லி, தீமைக்கு கூலி தீமை தான், நன்மைக்கு கூலி பத்து மடங்கு அதற்கு அதிகமாகிறது. எனவே அது அதன் மூலமாக மீசான் தராசை எடை கணக்க வைக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அறிவுரை தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை ஒரு கணம் நம்ம தீமை அதிகமாக மாறிவிட்டது என்றால், சில மக்கள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், தீமை அதிகமான நரகம் கிடைக்கும், போயிட்டு வந்துடலாம் நரகத்திலிருந்து அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி அதையும் மார்க்கம் சொல்லதான் செய்யுது. கடுகளவு நன்மை கடுகளவு ஈமானோடு வரக்கூடியவர்கள் கூட எங்க போயிருவாங்க? நரகத்தில் வேதனையை அனுபவித்து கொடிய தண்டனைக்கு பிறகு அவர்கள் எங்கே செல்வார்கள்? சொர்க்கம் செல்வார்கள் என்று குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகிறது. அப்படிதான் நம்பணும். ஆனா அதுக்கு மாற்றமான இன்னொரு வழி அங்க இருக்குதுங்கிறான்ல. திருக்குர்ஆனில் சூரா பக்கராவிலே நீங்கள் பார்க்கலாம், யூத சமுதாய மக்கள் சொன்ன வார்த்தைக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, சில யூதர்கள் சொல்கிறார்கள், குறிப்பிட்ட நாட்கள் தான் நாங்கள் நரகத்தில் இருப்போம். நாங்கள் எவ்வளவு நாள் நரகத்தில் இருப்போம்? கொஞ்ச நாள் இருப்போம். செஞ்சது பாவம் தான், அல்லாஹ் எங்களை போட்டு அடிக்க போறான். ஆனா நாங்க எங்க வந்துருவோம்? சொர்க்கம் வந்து விடுவோம் என்று அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க அது சம்பந்தமா அல்லாட்ட எது உடன்படிக்கை எடுத்திருக்கீங்களான்னு கேட்டுட்டு அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்கிறான், யார் தீமை செய்து அந்த தீமை அவர்களை சூழ்ந்து கொள்கிறதோ, அப்ப என்ன அர்த்தம்? நன்மை தெரியாத அளவுக்கு தீமை அதிகமாயிடுச்சு, மிகைத்து விடுகிறதோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதுன். இந்த வார்த்தையில பதிவிடுகிறான். அவர்கள் நரகவாசிகள், நரகவாசிகள் என்றென்றும் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள். ஷிர்க வச்சவனை பத்தி பேசல, குஃபுர்ல உள்ளவனை பத்தி பேசல, தற்கொலை பண்ணவனை பத்தி பேசல, அல்லது இதை விட பிரம்மாண்டமான காரியமான அந்த வட்டியை பற்றி பேசல. எவன் தீமையை செய்து நன்மையை காட்டிலும் தீமை அவனை சூழ்ந்து கொள்ளுமோ, அப்ப என்ன அர்த்தம்? நன்மை தெரியாத அளவுக்கு தீமை அதிகம் பண்ணிட்டான். இப்படி ஒருத்த மறுமையில வந்து அவனுக்கு என்ன தீர்ப்பு கூட கிடைக்கலாம். அல்லாஹ் நாடினால் மன்னிக்கவும் செய்யலாம், அல்லாஹ் நாடினால் அவனை நிரந்தர நரகத்திற்கு கூட போடலாங்கிறது குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே ஒரு ஈமான் கொண்டவர்களுடைய பண்பு எப்போதுமே தீமைகளை அதை அதிகப்படுத்தி விடக்கூடாது, அதை குறைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், நன்மைகளை அதிகப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். நாம சொர்க்கம் போக நாம எப்படி ஆசைப்படுறோமோ நம்மளை விட பன்மடங்கு நம்மளை சொர்க்கம் அனுப்ப அல்லாஹ் ஆசைப்படுறோம். அதனால தான் அல்லாஹ் தீ கூலி எப்படி கொடுக்குறான்? தீமைக்கு கூலி ஒரு கூலி தான், நன்மைக்கு கூலி பத்து மடங்கு நல்லா கொடுக்குறான். அல்லாஹ் வானவர்களுக்கு இவ்வாறு தான் கட்டளை இடுகிறான். அப்ப இறைவனுடைய அந்த எதிர்பார்ப்பை ஏற்று அதிகமான நன்மைகளை புரிவதோடு மட்டுமல்லாமல் பாவங்களை குறைத்து கொண்டும் அதற்கு பாவ மன்னிப்பு தேடியவர்களாகவும் மீசான் தராசை, அந்த மீசான் என்கிற அந்த தராசை உண உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.